சபைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே இன்றைய பத்தாவது பாராளுமன்றத்தினுடைய முதல் கூட்டத்திலே பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த கூட்டம் இந்த இந்த பாராளுமன்றத்திலே நான் பேசுவதற்கு எனது எனக்கு வாக்களித்த நூரெளிய மாவட்ட மக்களுக்கு எனது உள்ளங்கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிரதேச சபையினுடைய தலைவராகவும் தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒம்போது ஆண்டுகளிலே மாகாண சபை அமைச்சராகவும் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு பாராளுமன்றத்திலே அங்கம் வகிப்பதற்கு எனது மக்கள் நூறெளிய மக்கள் எனக்கு வாக்களித்த மக்களுக்கு இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே நேரத்தில் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தினுடைய புதிய ஒரு கலாச்சாரத்தை நாங்கள் வரவேற்கின்றோம் விசேஷமாக இனவாதம் இல்லாத ஒரு நாடு இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கொண்டு வந்திருக்கின்றீர்கள் அது எல்லாருக்கும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் இந்த விஷயத்திலே நாங்கள் தெரிந்து கொண்ட ஒரு விஷயம்தான் நூறெளிய மாவட்டத்தில் இருக்கின்ற சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் சிங்கள மக்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் சிங்கள உறுப்பினர்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் அதே போல் மாத்தரை ரத்னபுர மதுல்லை போன்ற இடங்களிலே மக்களுக்கு சிங்கள மக்கள் தமிழ் மக்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் அதே போல ஏனைய பிரதேசங்களிலே இருக்கின்ற தமிழ் மக்கள் சிங்கள மக்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் இதிலே ஒரு இன இனத்துவசம் இல்லாமல் இருந்திருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது இதை தொடர்ந்து கொண்டு சென்றால் இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல சகனம் உண்டாகும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது அதே நேரத்தில் கௌரவ டில்வின் சில்வா அவர்கள் அண்மையிலே சொல்லியிருந்தார் பதிமூணாவது திருத்த சட்டத்தை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் என்று அதை நான் இன்று முழு முழுமையாக நான் வாசித்து பார்த்தேன் அதிலே சில விஷயங்கள் நன்றதாக சொல்லப்படுகிறது அதாவது புதிய அரசியலமைப்பு யாப்பு கொண்டு வரும் பொழுது அந்த பதிமூணாவது திருத்த சட்டம் உள்வாங்கப்பட்டு அதன் மூலமாக வட வட இருக்கின்ற வடகிழக்கு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழியை தாங்கள் பெற்றுக் கொடுப்பதாக சொல்லியிருக்கின்றார் அதுவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் ஆனால் அதே நேரத்திலே நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் அவருக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றோம் புதிய அரசியலமைப்பு வரும்பொழுது மலேக மக்களுடைய பிரச்சனையும் அங்கு கூடிய ஒரு உள்வாங்கலை நீங்கள் செய்ய வேண்டும் அதன் மூலமாக இலங்கையிலே இருக்கின்ற இந்த சிங்கள தமிழ் முஸ்லீம் இடையிலே இருக்கின்ற எந்த குரோதங்களும் இல்லாமல் எல்லா மக்களும் சமமாக வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்குவதற்கு இந்த என்பிபி அரசாங்கம் உருவாக்க இருந்தால் நிச்சயமாக அதை நாங்கள் பாராட்டுவோம் உங்களுக்கு நாங்கள் ஆதரவளிப்போம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் அதில் எந்தவிதமான விதமான மாற்று கருத்து கிடையாது ஆனால் அதே நேரத்தில் இந்தியா இந்தியா கொண்டு வந்த இந்த பதிமூணாவது திருத்த சட்டத்தை மாற்றி இந்தியாவுக்கு எதிராக செய்கின்ற விஷயங்களையும் நீங்கள் சற்று சிந்தித்து செயற்பட வேண்டும் ஏனென்றால் பூகோள ரீதியிலே நாங்கள் அண்மையாக இருக்கின்ற இந்தியாவை பகைத்துக்கொண்டோ அல்லது சைனாவுக்கு நாங்கள் செறிந்து கொண்டோ எங்களுடைய விஷயங்களை சாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பது என்பதையும் நாங்கள் மறந்துவிட முடியாது ஆகவே ஒரு காலத்திலே சுதந்திரத்துக்கு பின்பு இந்த அதாவது ஜப்பான் மலேசியா ஸ்ரீலங்கா தான் மூணாவது நாடாக இருந்தது இன்று எங்களுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது பொருளாதாரம் வீழ்ச்சி வீழ்ச்சியடைந்ததன் காரணமாகத்தான் இந்த ஒவ்வொரு அரசாங்கம் வந்த ஒவ்வொரு அரசாங்கம் வீட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது கோட்டவாய வீட்டுக்கு போனதுனால தான் உங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் வந்திருக்குது ஆகவே அந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மக்களுடைய எதிர்ப்பு என்பது ஒரு ஒரு நாட்டிலே ஐஎம்எஃப் வந்து வரும் பொழுது அந்த நாட்டிலே ரெண்டு வருஷம் ஐஎம்எஃப் நடைமுறைப்படுத்தினால் இன்னைக்கு கிரீஸில் பத்து பத்து அரசாங்கங்கள் படிப்படியாக வந்திருக்கின்றது தொடர்ந்து வந்திருக்கின்றது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு அரசாங்கம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு அரசாங்கம் காரணம் என்னவென்றால் அந்த அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு ஐஎம்எஃப்ஐ நடைமுறைப்படுத்தும் பொழுது மக்களை திருப்திப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் ஆனால் அதை நீங்கள் திருப்திப்படுத்தக்கூடிய சூழ்நிலையிலே உருவாக்கி விட்டால் நிச்சயமாக நீங்கள் அஞ்சு வருஷம் கொண்டு செல்லலாம் அல்லாவிட்டால் உங்களது அரசாங்கமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமா இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் தான் இருக்கும் அதைக்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாது என்பதை நாங்கள் சொல்லி கொள்ள விரும்புகின்றேன் அதே போல இந்த அண்மையிலே ஏற்பட்ட அனர்த்தம் நூறு விசேஷமாக எங்கள் பகுதியில் அம்பாரா பெட்டைக்குழ போன்ற பகுதிகளில் அனர்த்தம் ஏற்பட்டாலும் நூரெலியா மாவட்டத்திலும் அநேகமான அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கின்றன அதையும் சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் நானும் ஒரு விவசாயி என்ற முறையிலே நானும் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன் ஆகவே இந்த விவசாயிகளுக்கு நஷ்டஈடு கொடுக்கும் பொழுது அதை பார்த்து எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் அங்குள்ள விவசாயிகளுக்கும் இது சென்றடைய வேண்டும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் கௌரவ சந்திரசேகரன் அவர்களுக்கு தெரியும் எங்களை பற்றி எங்களுடைய விவசாயத்தை பற்றியும் தெரியுமா என்று நினைக்கின்றேன் ஆகவே அதையும் செய்ய வேண்டும் என்பதே கந்தப்பளை நூரெல்லிய ராகலை போன்ற பகுதிகளிலே மிக மோசமான அனர்த்தங்கள் நடைபெற்றிருக்கின்றன அந்த விவசாயிகளுக்கு அனர்த்தம் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அதே நேரத்தில் அந்த தோட்டப்பகுதியிலே இருக்கின்ற சில வீடுகள் இன்று அதாவது இடி இடி இணிந்ததன் காரணமாக அவர்கள் வேறு வேறு இடத்திலே குடியேற்கப்பட்டிருக்கின்றார்கள் இதுவரைக்கும் அந்த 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 லைன் காமராவை தள்ளி அவர்களுக்கான அந்த வீடுகளை அமைப்பு கொடுத்திருப்பதற்கான வசதி வாய்ப்புகளையும் உருவாக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்து கொள்ள வேண்டுகின்றேன் அதே போல விசேஷமாக ஜனாதிபதி அவர்கள் செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதி ஜனாதிபதி தேர்தலின் பொழுது நூரலியா நூரலியாவிலே வந்து மிக அருமையான ஒரு பேச்சை பேசினார் லசன மமத் வக்கரா மமத்கமத் கதாவட்ட எபாய் எத்துமா ஏ கதாவை கேப்பு பருதி இஷ்டக்கரனா அபி வடா சத்துட்டு வேணுமா ඒට බලාපොත්තු වන්න. අකම මතන ඉන්නවා ඇතිමි දන්නවා පතු කරේ ජනතාව දුක්විදින දුදගන්න දන්නවා. ඇ ය න් මෝමිනි දුදගන දන්නවා. ඒක නිසා ඔබොත්තුමල්ල ඔබත්මඩ්ල කරුණා කරල ඒකගෙන සැකීමම බල මනිසට තුදෝකරන්ට කියලාි බලාපොරත්තු වෙන අවල්ලක කටායි ද විසිේන ඒ ඉන්ද්‍ර තෝට පහදිල කට නැරයා හමචරගල්. ங்குார்கள். அவர் අ சொல்லிි කලබග. වන්මො.ට ටෙල් පෞගේ දවසල ග ගුරුසායක දෙදස් පන්සියක් ගන්ඩ කියලා. අප පෞවගේ ආණ්ඩුවො කැමැට පේපරග දාලා අනුමත කරලතියෙනවා. කවුර එක්කනෙක් නඩුවක් කිය නිසා මේක නතර කර තිෙනවා. විශේෂම වතුපාසලුවල ගුරුවර යි. ඒ ගුරුවර ඉගේ පොරුව ගන්ට තමයි මේ දෙදදාස් පන්ංසිය අපි ගුරුසායක කියලා ඉල්ල ගත්තේ. මේකට නඩු දාලතිනවා එක නිසා උපොත්තිබිය කරුණා කරල මේකන හොයිල බලලා මේ දදාස් පන්සිය දන්්ඩ කටයුතු කරන්න ඕන කියලා මේ අවස්ථාවම ඉල්ලීමි කරනව ස්තුූතියි නට.